வசனம் இரண்டிலே இந்த மார்க்கத்தாராகிய, அந்த மார்க்கம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆங்கில வேதத்தில் வாசிக்கும் பொழுது the people of the way, W A Y, way. இயேசு கிறிஸ்து தன்னை பற்றி அறிமுகப்படுத்தும் போது என்ன சொன்னார்? நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன். த வே. ஓகே, கிறிஸ்தவர்களுக்கு ஆரம்ப காலத்திலே அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அடையாளம், இன்னும் அவங்களுக்கு கிறிஸ்தவன் பேரே வைக்கல. ஓகே, இன்றைக்கு நம்ம கிறிஸ்தவங்கன்னு பேசிட்டு இருக்கோம். அன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வந்தவங்களுக்கு என்ன பேர் வைக்கிறதுனே அவங்களுக்கு தெரியல. இந்த மார்க்கத்தாராகிய அப்படின்ற ஒரு வார்த்தை தமிழ்ல பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆங்கில வேதத்துல the people of the way, வழி. கிறிஸ்தவம் என்பது கிறிஸ்தவம் என்பது ஏதோ இமேஜினரி ஃபேக்ட்ஸ், கதை, புராணங்கள் அவைகளின் அடிப்படையிலே அல்ல. கிறிஸ்தவ நம்பிக்கை என்பது, கிறிஸ்தவ விசுவாசம் என்பது எங்கேயோ மறைஞ்சு ஒளிவு மறைவா இருக்கிற விஷயம் அல்ல. This is the way. கிறிஸ்தவ நம்பிக்கை, கிறிஸ்தவ விசுவாசம், கிறிஸ்தவ சத்தியம் என்பவைகள் எப்படி ஒரு வழி மனிதர்கள் அனைவருக்கும் பிரயோஜனப்படுகிறதோ, மனிதர்கள் அனைவரும் தங்களுடைய வாழ்வை நடத்துவதற்கு அது பிரயோஜனமாய் இருக்கிறதோ, அதே போன்ற ஒரு நிலையில்தான் ஆரம்பகால கிறிஸ்தவர்கள் எப்படி அறியப்பட்டார்கள்? The people of the way.